வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்கும் செயற்திட்டம் கடிவாளம் யூடியூப் சேனலினால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தென்மராட்சி வாரணியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இரவு நேர சமைத்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டன. கொழும்பில் வசித்து வரும் சுசி என்பவரின் நிதி பங்களிப்பில் இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
ம்.
இடக்குறிச்சி இந்த தபால மெயின் ரோட்லேருந்து தபாலகம் முன் வீதி. இதில் வந்து இப்போ முழங்காலுக்கு மேலே அளவுக்கு தண்ணி. இன்றைக்கு மழை குறைஞ்சபடியாக கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கு. மக்கள் சரியான சிரமப்படுது. குடிசை வீட்டுக்காரெல்லாம் சமைக்கிற அடுப்பு வழியெல்லாம் தண்ணி. அப்போ யோசித்து பார்த்துட்டு சரி உங்களோட ஒரு நம்பர் இருந்தது, கால் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு தான் நான் உங்களுக்கு கால் பண்ணினேன். இந்த உணவு வழங்கினதுக்கு உங்களுக்கு நன்றி.
இப்போ நீங்கள் வந்து இதுவரை யாரும் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் உதவி செய்திருக்கு அரசு தரப்பால்?
சிறப்பால் இந்த நேற்று தரப்பால் இதை கொடுத்துருக்கோம் இந்த வீடுகள் தண்டதுக்கு. மற்றபடி பெருசாக தெரியலை. மற்ற
அதிகாரிகள் அதி அதிகாரிகள் மட்டத்தில் இருந்த உதவியும் கிடையாது. வந்து பார்த்து அப்படி
வந்து ஜிஎஸ் ஆக்கள் வந்து பார்த்தேன். ஜிஎஸ் பொருளாதார உத்தியோகத்தர் சமத்து உத்தியோகத்தர் ஆக்கள் எல்லாம் வந்து பார்த்தேன். இனி இனி என்ன செய்யணுமோ தெரியல. இப்போ இல்லை, தரப்பால் தரப்பால் கொடுத்துருக்கோம் நேற்று ஒரு ரெண்டு மூணு குடும்பங்களுக்கு இங்கே இடக்குறிச்சி.
இதுவரை ஒன்றும் கிடைக்கல உதவி. அப்போ என்ன செய் ஆ இப்போ இப்போ சாப்பாட்டுக்கு என்ன நீங்கள் ரெண்டு மூணு நாள் என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருந்தது?
மழை தானே இருக்கிறத இதாண்டு அப்படி சாப்பிட்டதான். அப்போ இன்றைக்கு பார்த்துட்டு தான் சரி இப்போ நம்பர் இருக்கண்டபடியாக கால் பண்ணி இப்போ இருக்கிறத பெற்று கொடுப்போம். இப்போ கால் பண்ணி கேட்டவ என்ன சொன்ன சொன்னாண்டு நான் என்ன ஃபோன் எடுக்கல, எடுத்துட்டு சொல்கிறேன். ஃபோன்
இவ்வளோ விரைவாக நான் நீங்கள் ஒரு நாலு மணிக்கு சொன்னேன், இவ்வளோ விரைவாக நான் கொண்டு வந்து வந்திருக்கேன். என்ன நினைக்கிறீங்க இப்போ ஏழுமான?
நாங்கள் நினைச்சேன் என்ன இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் கொண்டுறீங்களே என்னவோ தெரியான ஒரு இது நம்பிக்கைலாம் நீங்கள் கொண்டு வந்து தந்துட்டீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. என்ன இப்படி இன்னும் இஞ்சால இது மேனத்தம் பண்ணால் நாங்கள் ஹோல்ட் பண்ணுவோம், உங்களால் முடிஞ்ச அளவு அந்த மக்களுக்கு உதவி செய்வோம். அதான் இப்போ இந்த இப்போத்த காலநிலையை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு உணவு உலர் உணவு நீங்கள் சமைய சமைத்த உணவோ இல்லாத சமைக்காமல் பொருட்களை கொடுத்த ஏதாவது அவங்களால சமைச்சு சாப்பிடக்கூடிய அளவுனா சாப்பிடுவீங்க தானே. ஏன்னா இங்கால இந்த கிராமத்தில் வந்து அன்றாடம் கூலி வேலை போகிறார்கள். அப்போ மழையண்டா வேலை இல்லை. அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பாடு தான் இந்த இப்போதைய காலநிலைக்கு பிரச்சனைன்னு நான் சொல்கிறேன்.
இதுவரை எந்த எந்த ஒரு சாப்பாடும் உங்களுக்கு கிடைக்கல இந்த பாதிப்பு?
இல்லை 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 கிடைக்கல.
இல்லை.
நான் தான் இப்போ இந்த நம்பரு எடுத்து சார் இப்படி சொல்லிச்சுனேன் இப்படி இருக்கேன். அப்போ இன்னும் ஒன்று யாழ்ப்பாணத்தில் கால் பண்ணால் யாழ்ப்பாணம் ஒரு அண்ணா அடிச்சு அவர் சொன்னார் நாங்கள் யாழ்ப்பாணம் சைட்டு தான் செய்கிறோம். அப்போ நீங்கள் சாப்பாடு கொண்டு வரேன்னா அந்த நம்பிக்கை இருந்தால் இருந்தாலும் லேட் ஆயிடுச்சு என்ன உதவியாண்டு அடித்து அப்போ அதை நீங்கள் இப்போ கொண்டு வந்துட்டீங்க, ரொம்ப நன்றி கொண்டு வந்தது.